Praise the Lord. இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தானியேலிடமிருந்து கற்றுக்கொள்கிற ஒரு நல்ல காரியம் என்னன்னா, தானியேலுடைய ஜெப வாழ்க்கை. 6வது அதிகாரத்தில் 10வது வசனம், தானியேலோ என்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார். அவருடைய வாழ்க்கை ஜெப வாழ்க்கையாய் காணப்பட்டது. இந்த நாளில் அவர் இடத்திலிருந்து கற்றுக்கொள்கிற காரியம் என்ன தெரியுங்களா? எந்த சூழ்நிலையா இருந்தாலும், உங்க ஜெபத்துக்கே தடை விதிக்கிற காரியம் வந்தாலுமே அந்த ஜெபத்தை விடாதவராய் தானியேல் அந்த இடத்துல காணப்பட்டார். அவர் ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லி அங்கே போட்டிருந்தாலுமே, ராஜா கட்டளை பிறப்பித்திருந்தாலுமே, அந்த கட்டளையை தாண்டி கர்த்தரை நான் சேவிப்பேன், கர்த்தரோடு இருப்பேன், கர்த்தருக்காக நான் நிற்பேன், என்னுடைய ஜெபங்கள் எப்போது அவரை நோக்கி இருக்குன்ற ஒரு வைராக்கியம் அந்த மகனிடத்துல.